மாதம் ஒரு முறை திருப்பதி பயணம். திருப்பதி ஏழமலையான் கோவில் தரிசன பயணம். புறப்படும் நாள் இருபதாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில். புறப்படும் இடம் புதிய பேருந்து நிலையம், karaikudi. கட்டணம் ஆயிரத்து தொள்ளாயிரம் மற்றும் முன்பதிவு கட்டணம் ஐநூறு. மூன்று நாட்கள். ஆதார் கார்டு அவசியம் கொண்டு வரவும். திருப்பதியில் விரைவு தரிசனம். தரிசனம் செய்யும் இடங்கள்: திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தரிசனம், ஸ்ரீபுரம் பொற்கோவில் தரிசனம், திருப்பதியில் ஏழுமலையான் தரிசனம், திருச்சானூர் பத்மாவதி தாயார் தரிசனம், காளகஸ்தி ராகு கேது பரிகார ஸ்தலம் தரிசனம், திருத்தணி ஸ்ரீ முருகன் கோவில் தரிசனம், காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் தரிசனம், ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவில் தரிசனம், மேல்மருவத்தூர் ஸ்ரீ ஆதிபராசக்தி கோவில் தரிசனம், சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தரிசனம். அமைப்பாளர் lion dot K R Murugaiyan, Gurusai all India tourist, Sivan கோவில் ஆர்ச் அருகில், ஆலங்குடி. தொடர்புக்கு எட்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் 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 இரண்டு மற்றும் ஒன்பது மூன்று ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ஒன்று.